ஸ்ரீ குருப்பியோ நமஹா. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தின பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இன்று இருபத்தேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ் சோபகிருது வருடம் தட்சிணாயனம் ஹேமந்த ருதோ மார்கழி மாதம் பதினோராம் தேதி புதன்கிழமை. இன்று மார்கசிர பகுல கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி நாள் முழுவதும் இருக்கிறது. இரவு பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை திருவாதிரை நட்சத்திரம், அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். இன்று பிராமியம் நாமயோகம். மாலை ஐந்து மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை பாலவகரணம், அதன் பிறகு கௌளவகரணம். இன்று நேத்திரன் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவிலும் இன்றைய விவாக சக்கரம் மேற்கு, வாரசோலை வடக்கு, யோகினி மேற்கு. இன்று மேல்நோக்கு நாளாகும். இன்றைய சிரார்த்த திதி பிரதமை நாள் முழுவதும் சித்த யோகமாக இருக்கிறது. இன்றைய ஆனந்தாதி யோகம் என்று பார்த்தால் புதன்கிழமையும் திருவாதிரை நட்சத்திரம் சேர்ந்தால் முசல யோகம், இதன் பலன் போஜனஹானி. புதன்கிழமையும் புனர்பூச நட்சத்திரம் சேர்ந்தால் சுதா யோகம், இதன் பலன் அசுபம். இன்றைய தின விசேஷங்கள் என்று பார்க்கும் பொழுது ஆருத்ரா தரிசனம். சிவாலயங்களில் நேற்று இரவு நடந்த நடராஜர் அபிஷேகத்தை தரிசனம் செய்துவிட்டு இன்றைய தினம் அதிகாலை நேரத்திலே சிவபெருமானையும் சந்திரனையும் ஒரு சேர தரிசனம் செய்ய வேண்டும். சந்திரனுக்கு அருகிலே திருவாதிரை நட்சத்திரம் தென்படும். இதனை ஆருத்ரா தரிசனம் என்று சொல்வார்கள். இன்றைய தினம் இவ்வாறு ஆருத்ரா தரிசனம் செய்து சிவபூஜை செய்வதாலும் சிவபெருமானை வழிபாடு செய்வதாலும் நல்ல தேக ஆரோக்கியம், சிவபக்தியும் சிவமுக்தியும் உண்டாகும். இன்றைய தினம் சிவனுக்கு விசேஷமாக அபிஷேக ஆராதனைகள் செய்து விசேஷமாக புனுகுமை சாற்றி அதனை பிரசாதமாக பெற்று வைத்துக் கொள்வது, புனுகு திலகம் இட்டுக் கொள்வது சிறப்பான பலனை கொடுக்கும். விசேஷ நைவேத்தியமாக களி செய்து பரமேஸ்வரனுக்கு பிரசாதமாக அதனை நிவேதனம் செய்து அந்த பிரசாதத்தை பெற்று நாம் புசிக்க வேண்டும். இன்றைய தினத்திலே திருவாதிரை களி என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் சிவாலயங்களில் கொடுக்கக்கூடிய சிவபெருமானுடைய அம்சமான அந்த திருவாதிரை களியை நாம் உட்கொள்வதால் நம்மளுடைய ஆரோக்கியம் மேன்மை அடையும், ஆரோக்கிய விருத்தி உண்டாகும், தேக ஆரோக்கியம் விருத்தியாகும், சிவமுக்தியும் சிவபக்தியும் உண்டாகும். மேலும் இன்றைய தினம் மார்கசிர பகலும். மார்கசிர மாதத்திலே மார்கழி மாதம் தேய்பிறைய ஆரம்பித்துள்ளதை மார்கசிர பகலும் என்று சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இன்று பெரிய திருவடி, வைஷ்ணவத்திலே பெரிய திருவடி என்று கருடாழ்வாரை குறிப்பிடுவார்கள். சிறிய திருவடி என்று அனுமாரை குறிப்பிடுவார்கள். இன்றைய தினம் கருட தரிசனம் செய்வதும் பெருமாள் கோயிலில் கருட வாகனத்தில் எழுந்தருளி சேவை செய்யக்கூடிய பெருமாளை தரிசனம் செய்வதும் மிகுந்த பாக்கியத்தை உண்டு செய்யும். இன்றைய தினம் கருடாழ்வாரை வழிபாடு செய்வதால் எல்லா வகையான விஷபயம் நீங்கும், பூத பிரேத பசிச அபிசார தோஷங்களும் நிவர்த்தியாகும், நூதன வாகன யோகம் உண்டாகும், வாகன வழியிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும், வாகன யோகமும் நல்ல வாகன பிராப்தியும் நமக்கு அமையும். பொதுவாக ஒரு சிலருக்கு அடிக்கடி வாகனங்களில் பழுதுகள் ஏற்படுவது, சரியான வாகன யோகம் அமையாமல் இருப்பது, அல்லது வாகனங்களினால் நிறைய சிரமப்பட வேண்டிய சூழல் இருந்தால் அவர்கள் இன்றைய தினத்தும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் சென்று அங்கு கருடாழ்வார் சன்னதியிலே நெய் தீபமேற்றி கருடாழ்வாரை தரிசனம் செய்து கருடாழ்வாரை வழிபாடு செய்வதால் நல்ல யோகமான வாகன யோகம் அமையும், வாகன பிராப்தி சிறப்பாக அமையும், வாகன வழியிலே கூடிய பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். மேலும் இன்றைய தினம் இஷ்டி. இஷ்டி என்றால் புனித நெருப்பு என்று பொருள். அமாவாசை அல்லது பௌர்ணமி திதியினுடைய கடைசி நான்காம் பாகம், பிரதம திதியினுடைய முதல் மூன்று பாகம் சேர்ந்த காலம் இஷ்டி புண்ணிய காலம். இந்த நேரத்திலே கணபதி ஹோமங்கள் செய்வதற்கும் ஔபாசன யாகங்கள் செய்வதற்கும் அக்னி ஹோத்திரங்கள் செய்வதற்கும் சமிதாதானம் செய்வதற்கும் சிறப்பான நாளாகும். இன்றைய தினத்திலே கணபதி பூஜை செய்வதால் மாதம் முழுவதும் நிம்மதியும் நல்லவர்களுடைய சேர்க்கையும் நல்ல பண வரவும் ஆரோக்கிய விருத்தியும் உண்டாகும். இன்றைய தினத்திலே செய்யக்கூடிய பூஜைகளுக்கு பரிபூர்ண பலன் கிடைக்கும்.
மேலும் இன்றைய தினம் திருதின ஸ்பிருக். இன்றைய தினம் அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்பாகவே பிரதமை திதி ஆரம்பித்து நாளை காலை சூரிய உதயத்துக்கு பிறகும் பிரதமை திதி இருக்கிறது. இவ்வாறாக ஒரு நாள் முழுவதும் பிரதமை திதி இருப்பதனால் இந்த மூன்று நாட்கள் பிரதமை திதி வியாபித்திருக்கிறது. இதற்கு திருதின ஸ்பிருக் என்று பெயர். இன்றைய தினத்தில் தான தர்மங்கள் செய்வதால் நல்ல விருத்தியான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது உண்டு. பொதுவாக திதி சூன்ய ராசிகள் என்று சில தோஷங்கள்லாம் ஜாதக ரீதியாக சொல்லப்பட்டுள்ளது. ஜாதக ரீதியாக கண்டாந்த திதி தோஷங்கள், தினரோக தினமிருத்து தோஷங்கள் இருந்தால் அவற்றால் நிவர்த்தியாவதற்காக, அந்த தோஷங்களை நிவர்த்தியாவதற்காக இன்றைய தினத்தை தங்களால் இயன்ற அளவுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் தான தர்மங்கள் செய்வதற்கு சிறப்பான நாளாகும். புதன்கிழமையான இன்றைய தினம் ராகு காலம் பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும், யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் நண்பகல் பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரையும், பொதுவான சுபகாரிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரையும், பகல் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும், மாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து மணி வரையும், இரவு ஏழு மணியிலிருந்து பத்து மணி வரையும், இரவு பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரையும் பொதுவான சுபகாரியம் நல்ல நேரம். இந்த நேரத்தில் செய்யக்கூடிய அனைத்து சுபகாரியங்களும் விருத்தி சந்தோஷத்தையும் செய்யும். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசி விருச்சக ராசி. அதுவும் விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமான சந்திராஷ்டமம் வதைதாராபலனாக இருக்கிறது. கேட்டை, ரேவதி, ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வதைதாராபலன் மற்றவர்களுக்கு எவ்விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. புதன்கிழமையும் திருவாதிரை நட்சத்திரம் சேர்ந்துள்ள இன்றைய தினத்திலே தேவ பூஜைகள் செய்வதற்கு, குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுடைய அம்சமாக சொல்லப்பட்டுள்ளதால் சிவபூஜை செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. ஒரு நாள் முழுவதும், அதாவது பகல் பொழுதிலே சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனத்திற்குள்ளாக திதி நட்சத்திரம் மாறாமல் இருந்தால் அந்த நாள் மிக சிறப்பான நாளாகும். குறிப்பாக கர்ணபூஷணம் என்று சொல்லக்கூடிய காது குத்துவதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. ராகுவோடைய நட்சத்திரங்களில் காது குத்தினால் அந்த குழந்தைக்கு நல்ல தேக ஆரோக்கியம் உண்டு அப்படின்னு சொல்வார்கள். எனவே இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரம் ராகுவோடைய நட்சத்திரமாக இருப்பது, ராகுவோடைய சாரத்திலே சந்திரன் சஞ்சரிப்பதனால் இன்றைய தினத்திலே காது குத்துவதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. அதுவும் நாள் முழுவதுமே பகல் பொழுதிலே இரண்டு திதிகளோ இரண்டு நட்சத்திரங்களோ சங்கை அமைப்பால் இருப்பது நல்ல சிறப்பான பலன்கள் உண்டாகும். இன்றைய தினத்திலே கர்ணபூஷணம் என்று சொல்லக்கூடிய காது குத்துவதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. சிவபூஜை செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு முதன் முதலாக பள்ளிக்கூடங்களில் சேர்ப்பதற்கும் கல்லூரிகளில் மாணவர்கள் சேர்வதற்கும் எளிதாக புதிய பாடங்கள் கற்றுக்கொள்வதற்காக சேருவதற்கு இன்றைய தினம் ஏற்ற தினமாக இருக்கிறது. வித்யாரம்பம் செய்வதற்கு நல்ல நாளாக இருக்கிறது. ஆயுத பிரயோகங்கள் செய்வதற்கு கற்றுக்கொள்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. குழந்தையை தொட்டிலில் விடுவதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. சூளைக்கு நெருப்பு வைப்பதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினத்திலே இது போன்ற சுபகாரியங்கள் செய்வது, அதுவும் சுபகாரியம் நல்ல நேரத்தில் செய்தால் விருத்தியான செயல்கள் உண்டாகும். நல்ல முன்னேற்றம், வாழ்க்கையில் விருத்தியும் சந்தோஷத்தையும் பெறுவார்கள். அடுத்து இன்றைய தின ராசி பலன்களை பற்றி பார்க்கும் பொழுது, இன்று சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்திலே ராகுனுடைய சாரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவான் மீன ராசியில் இருக்கிறார். எனவே மேச ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தையும் தைரியமான சூழலையும் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. புதிய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக ஆலோசனை உதவி பெறுவார்கள். வெளிநபர்கள் மூலமாக முன்னேற்றமான சூழலை பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். கணவன் மனைவியிடையே சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவர் அல்லது மனைவியுடைய உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. ரிஷபராசியிலே பிறந்த நண்பர்களே, குடும்பத்திலே செலவினங்கள் அதிகமாக ஏற்பட்டாலும் அதற்கேற்ற வருமானத்தை பெறுவீர்கள். தனலாப விருத்தி பெறுவீர்கள். உங்களுடைய கணவர் அல்லது மனைவியினுடைய ஆலோசனை உங்களுக்கு பல விதத்திலும் யோகமாக இருக்கும். தேவையற்ற விவாதங்களெல்லாம் தவிர்த்து நல்ல ஒரு அந்யோன்யமான சூழலை பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும்.
மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை, பிரயாணங்களால் யோகத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் நல்ல லாப விருத்தி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளுக்காக செலவினங்கள் செய்தாலும் அது சுப செலவுகளாக அமையும். ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். கடகராசியில் பிறந்த நண்பர்களை, தொழில்துறை நிமித்தமாக அலைச்சல் அதிகமாக இருக்கும். தொழில்துறையில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். தொழில் நிமித்தமாக தூரதேச பிரயாணங்கள் செல்வதற்கான யோசனைகள் விருத்தியாகும். வெளிநபர்கள் மூலமாக நல்ல முன்னேற்றமான சூழலை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. புதிய தொழில் முயற்சிகள் கூடி வருவதற்கான சூழல் இருக்கிறது. போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். குழந்தைகளால் முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளாக இந்த தினம் இருக்கும். சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களே, தனலாபம் முன்னேற்றம் பெறுவீர்கள். போட்டிகளில் வெற்றியும் முன்னேற்றமான சூழலை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உங்களுடைய தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. தந்தையாருக்கும் உங்களுக்கும் இடையே சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசியிலே பிறந்த நண்பர்களே, பண விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. மற்றபடி தொழில் துறையிலே எடுத்த காரியங்களில் வெற்றி முன்னேற்றத்தை பெறுவீர்கள். துலாம் ராசியிலே பிறந்த நண்பர்களே, மற்றவர்களோடு பேசும்பொழுது மட்டும் கவனம் எச்சரிக்கை தேவை. தேவையற்ற விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. கோபதாபமாக பேசி சில சங்கடங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய தினம் தொழில் நிமித்தமாக புதிய முயற்சிகள் செய்து அதில் வெற்றி பெறுவீர்கள். தனலாபத்தை பெறுவீர்கள். நல்ல யோகமான சூழலை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. பழைய பாக்கியங்கள் வசூலாகும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பதனால் எதிலும் பொறுமை நிதானம் தேவை. கடன் தீர்ப்பதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. சிவபூஜை செய்வதால் உங்களுடைய சந்திராஷ்டமம் தோஷ பாதிப்புகளாம் விலகி நன்மை பெறுவீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தரத்து இருதரம் யோசித்து செயல்படுத்தினால் வெற்றி பெறுவீர்கள். புதிய முயற்சிகள், யோசனைகள், ஒப்பந்தங்கள் உருவானால் அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் சில நாட்கள் கழித்து முயற்சி செய்தால் வெற்றி யோகத்தை பெறுவீர்கள். தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, டென்ஷன் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளை விட்டும் கணவன் மனைவியிடையே சில கருத்து வேறுபாடுகள் விஷயமாகும் இடமாற்றத்துக்கு உண்டான சூழல் உண்டு. எனவே தொழில் விஷயமாக வெளியூர் அல்லது வெளிதேசம் செல்வதற்கான யோசனைகள் விருத்தியாகும். மற்றோடு பேசும்பொழுது எச்சரிக்கை தேவை. தேவையற்ற விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. நிறைய அலைச்சல் பட்டு சொற்ப லாபத்தை பெற வேண்டிய சூழல் இருக்கும். தெய்வ வளத்தினால் எதையும் சாதித்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. தொழில் துறையிலே புதிய முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவீர்கள். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, தனலாப யோகம் பெறுவீர்கள். போட்டிகளில் வெற்றி உண்டாகும். தூக்கம் வெகுவாக பாதிப்பதற்கான சூழல் இருக்கிறது. உங்களுடைய சகோதர வழியிலே உதவி ஆதாயத்தை பெறுவீர்கள். சகோதரர்கள் நன்கு விருத்தி பெறுவார்கள். கும்பராசியிலே பிறந்த நண்பர்களே, தேக ஆரோக்கியம் விருத்தியாகும். தொழில்துறையிலே கூடிய பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். உங்களுக்கு சாதகமான சூழலை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. தெய்வ பலத்தினால் எதையும் சாதித்துக் கொள்வீர்கள். தோஷ பரிகாரங்கள், தேவதா பூஜைகள் செய்வதற்கு இன்றைய தினம் உங்களுக்கு யோகமான காலமாக இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ பூஜைகளுக்கு பரிபூர்ண பலன் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வதற்கான யோசனைகள் விருத்தியாகும். அதற்கான முயற்சிகள் வெற்றி பெறுவீர்கள். குடும்ப நண்பர்கள், உறவினரிடையே கூடிய கருத்து வேறுபாடுகளும் நிவர்த்தியாகும். உங்களுடைய யோசனை பலருக்கும் உதவியாக இருக்கும். மீன ராசியில பிறந்த நண்பர்களே, டென்ஷன் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. தாயாருக்கும் உங்களுக்கும் இடையே சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி தொழில்துறையில வளர்ச்சி லாபத்தை பெறுவீர்கள். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல மதிப்பும் புகழும் பெறுவீர்கள்.